வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புத்தாண்டு தொடர் விடுமுறையை முன்னிட்டு மின் விளக்குகளில் ஜொலிக்கும் விடுதிகள். அனைத்து அறைகளும் நிரம்பிவிட்ட நிலையில் இசை மற்றும் கேளிக்கை நிகழ்வுகளுக்கு ஏற்பாடு. கடற்கரை சாலையில் வாகனங்கள் செல்ல தடை. நாளை மாலை இரண்டு மணி முதல் திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி வரை மூடப்பட்ட கடற்கரை சாலைகள். தங்க புதையல் காசு இருப்பதாக கூறி பஞ்சர் ஒட்டும் தொழிலாளியிடம் பண மோசடி. தந்தை மகன் உட்பட ஆறு பேரை கைது செய்த போலீசார் போலி தங்க காசுகளை பறிமுதல். மூதாட்டியிடம் மூன்று சவரன் செயினை பறித்துச் சென்ற வாலிபர். திருவள்ளுவர் நகரை சேர்ந்தவரை கைது செய்த போலீசார் மூதாட்டியின் நகையை மீட்பு. இனி விரிவான செய்திகள். புத்தாண்டு தொடர் விடுமுறையை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள தனியார் விடுதிகள் வண்ண மின் விளக்குகளால் ஜொலிக்கின்றது. மேலும் விடுதிகளில் அனைத்து அறைகளும் நிரம்பிவிட்ட நிலையில் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது இசை மற்றும் கேளிக்கை நிகழ்வுகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. சுற்றுலா தலமான புதுச்சேரிக்கு வார இறுதி நாட்களில் வெளிநாடு மற்றும் வெளி மாநிலங்களில் இருந்து ஏராளமான பயணிகள் வந்து செல்கின்றனர். சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் சுற்றுலாத்துறை சார்பில் பல்வேறு நிகழ்வுகளும் நடத்தப்பட்டு வரும் நிலையில் புதுச்சேரிக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை ஆண்டுதோறும் அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இதனால் அரசுக்கும் அதிக வருவாய் கிடைக்கின்றது. இது தவிர இந்தியாவில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு சுற்றுலா பயணிகள் அதிகம் விரும்பும் பட்டியலில் புதுச்சேரி முக்கிய இடத்தில் உள்ளது. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்க உள்ள நிலையில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு புதுச்சேரி தயாராகி வருகிறது. கிறிஸ்துமஸ் பண்டிகையிலிருந்து புத்தாண்டு வரை ஒரு வார காலத்திற்கு புதுவையில் சுற்றுலா பயணிகள் தங்கி பல்வேறு இடங்களை சுற்றி பார்த்துவிட்டு புத்தாண்டு கொண்டாட்டங்களில் பங்கேற்றுவிட்டு சொந்த ஊர்களுக்கு திரும்பி செல்வது வழக்கம். அந்த வகையில் கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக புதுவையில் உள்ள நட்சத்திர ஓட்டல்கள், விடுதிகள், பீச் ரெஸ்டாரண்ட்கள் உள்ள அறைகளை சுற்றுலா பயணிகள் முன்பதிவு செய்துள்ளனர். இதனால் ஓட்டல்களில் உள்ள அறைகள் நிரம்பி வருகின்றது. மேலும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு முதல் நள்ளிரவு வரை வர்த்தக சபை, Pondy Marina, Ashoka beach resort மற்றும் ஓட்டல்கள் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் தனியார் மூலம் பிரபலங்கள் பங்கேற்கக்கூடிய இசை மற்றும் கேளிக்கை நிகழ்வுகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சிகளுக்கு ஆன்லைன் மூலம் முன்பதிவும் துவங்கியுள்ளது. இதேபோல் பல்வேறு இடங்களில் நடைபெறும் இசை நிகழ்வுகளில் ஒருவருக்கு குறைந்தபட்ச கட்டணமாக ஆயிரம் ரூபாயாகவும் அதிகபட்ச கட்டணமாக பத்தாயிரம் வரை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுகளில் அளவற்ற அசைவ மற்றும் சைவ உணவு, மதுபானம் வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு புதுச்சேரி கடற்கரை சாலை, காந்தி திடல் மற்றும் பாண்டி மெரினாவில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்கு பல்லாயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் குவிந்துள்ளனர். அதேபோல் இந்த ஆண்டும் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் குவிந்து புத்தாண்டை கொண்டாடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் புத்தாண்டு கொண்டாட்டத்தின் போது கடற்கரை சாலையை ஒட்டியுள்ள ஒயிட் டவுன் முழுவதுமாக போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது.
புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு கடற்கரை சாலைகள் அனைத்தும் மூடப்பட்டுள்ளது. மேலும் நாளை மாலை இரண்டு மணி முதல் திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி முதல் கடற்கரை சாலையில் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து எஸ்பி மாறன் தகவல் தெரிவித்துள்ளார். புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக நாளை இரவு புதுச்சேரி கடற்கரை சாலையில் அதிக அளவில் மக்கள் கூடுவார்கள். எனவே நாளை பகல் இரண்டு மணி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி வரை ஒயிட் டவுன் பகுதியில் வாகனங்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது என்றும், மேலும் ஒயிட் டவுனுக்கு செல்லும் சாலைகளில் தடுப்பு கட்டைகள் அமைக்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது என்று போக்குவரத்து எஸ்பி மாறன் தெரிவித்துள்ளார். புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக நாளை இரவு புதுச்சேரி கடற்கரை சாலையில் அதிக அளவில் மக்கள் கூடுவர். எனவே நாளை பகல் இரண்டு மணி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி வரை ஒயிட் டவுன் பகுதியில் வாகனங்களுக்கு தடை விதிக்கப்படுகிறது என்றும், ஆம்பூர் சாலையிலிருந்து கிழக்கு நோக்கி கடற்கரைக்கு செல்லும் அனைத்து சாலைகளும் தற்காலிகமாக மூடப்படும் என்றும், மருத்துவம் உள்ளிட்ட அவசர தேவைக்காக மருத்துவமனைக்கு செல்ல செயின்ட் ஆண்ட்ரூ வீதி மற்றும் செஞ்சி சாலை, சூர்கோப் வீதி உள்ளிட்டவற்றில் வாகனங்கள் அனுமதிக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் கடற்கரை சாலையை ஒட்டிய பகுதிகளில் அமைந்த பொதுமக்களுக்கு சிவப்பு மற்றும் தேவாலயங்களுக்கு வருவோருக்கு மஞ்சள் மற்றும் விடுதி உள்ளிட்டவற்றில் பணிபுரிவோருக்கு ஊதா நிற அடையாள அட்டைகள் வாகனங்களுக்காக வழங்கப்படுகிறது என்றும், புதுச்சேரி நகர பகுதியில் நாளை பகல் இரண்டு மணி முதல் ஜனவரி ஒன்றாம் தேதி காலை வரை அனைத்து வகை கனரக வாகனங்களும் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளதாக போக்குவரத்து எஸ்பி மாறன் தெரிவித்துள்ளார். மேலும் ஒயிட் டவுன் பகுதிக்கு செல்ல சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ள அவர், செஞ்சி சாலையிலிருந்து ஒயிட் டவுன் பகுதிக்கு செல்லும் அனைத்து சாலைகளிலும் தடுப்பு கட்டைகள் அமைக்கும் பணிகள் தீவிரமாக நடந்து வருகிறது என்றும் தெரிவித்தார். மேலும் வாகனங்களை நிறுத்தும் இடங்களை சீரமைக்கும் பணிகளும் மும்முரமாக நடந்து வருகிறது. கோட்டக்குப்பம் அருகே சதுரங்க வேட்டை திரைப்பட பாணியில் தங்க புதையல் காசு உள்ளதாக கூறி பஞ்சர் கடை உரிமையாளரிடம் பணம் மோசடி செய்த தந்தை மகன் உட்பட ஆறு பேரை கைது செய்து கோட்டக்குப்பம் போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டு வருகின்றனர். விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பகுதியில் வசித்து வருபவர் துரைக்கண்ணு. இவர் நடமாடும் பஞ்சர் கடை நடத்தி வருகிறார். இவர் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் கோட்டக்குப்பம் அடுத்த கீழ் புத்துப்பட்டு பகுதியில் ஜேசிபி வாகனத்திற்கு பஞ்சர் ஒட்டிக் கொண்டிருந்த போது அதன் ஓட்டுநர் தனது நண்பரிடம் தங்க காசு புதையல் இருப்பதாகவும் விலை குறைவாக கொடுத்து வாங்கிக் கொள்ளலாம் என அவரை மூளை சலவை செய்துள்ளார். பிறகு ஐம்பதாயிரம் பணத்துடன் கோட்டக்குப்பம் அருகே வர சொல்லிய நிலையில் பணத்தை எடுத்துக்கொண்டு துரைக்கண்ணு சென்றுள்ளார். அப்பொழுது ஒரு கிராம் மதிப்புள்ள தங்க காசை கொடுத்து இதனை பரிசோதிக்க கொடுத்துள்ளனர். துரைக்கண்ணு புதுச்சேரியில் உள்ள தனது நண்பர் கடையில் கொடுத்து பரிசோதித்துள்ளார். அதில் அந்த காசு தங்கம் என உறுதியானது. இதனை அடுத்து சில நாட்கள் கழித்து துரைக்கண்ணுவை விழுப்புரம் அருகே பனையபுரம் வரவழைத்து அவரிடம் செப்பு காசை ஒரு பையில் முடித்து கொடுத்து சென்றுள்ளனர். பிறகு துரைக்கண்ணு அந்த பையை திறந்து பார்த்தவுடன் அதில் முழுவதுமாக செப்பு காசுகள் இருந்தது தெரிய வந்தது.
இதனை அடுத்து அதிர்ச்சியடைந்த துரைக்கண்ணு கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் பேரில் கோட்டக்குப்பம் போலீசார் செல்போன் சிக்னல் மூலமாக குற்றவாளிகளை ஆறு பேரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த விசாரணையில் இந்த ஆறு பேரும் சம்பவம் மட்டும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் பல லட்சம் மோசடி செய்திருப்பதாகவும் தெரியவந்துள்ளது. தமிழ் படம் சதுரங்க வேட்டை பட பாணியில் நூதன திருட்டு சம்பவம் நடத்தப்பட்டது அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
புதுச்சேரி லாஸ்பேட்டையில் துப்புரவு பணி செய்யும் பெண்ணின் மூன்று சவரன் செயினை பறித்துச் சென்ற வாலிபரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி லாஸ்பேட்டையில் துப்புரவு வேலை செய்யும் மூதாட்டியின் செயினை பறித்து சென்ற வாலிபரை போலீசார் கைது செய்துள்ளனர். புதுச்சேரி கருவடிக்குப்பம் பழைய பள்ளிக்கூட வீதியை சேர்ந்தவர் ஐம்பத்தி ஏழு வயதான மூதாட்டி அஞ்சலை. கணவர் இறந்து விட்டதால் அஞ்சலை தூய்மை பணியாளர் வேலை செய்து வருகிறார். இதனிடையே நேற்று காலை கருவடிக்குப்பம் அங்காளம்மன் கோவிலில் தூய்மை பணியினை முடித்துக் கொண்டு மதியம் ஒரு மணி அளவில் வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது பைக்கில் வேகமாக வந்த இருபத்தி ஏழு வயது மதிக்கத்தக்க ஆண் நபர் அஞ்சலை கழுத்தில் அணிந்திருந்த மூன்று சவரன் தங்க சங்கிலியை பறித்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அஞ்சலை கூச்சலிடவே அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் அந்த வாலிபரை பிடிக்க துரத்தி சென்றனர். ஆனால் அவர்களிடம் இருந்து வழிப்பறி வாலிபர் தப்பிச் சென்றார். இதுகுறித்து லாஸ்பேட்டை காவல் நிலையத்தில் அஞ்சலை புகார் அளித்ததின் பேரில் சப் இன்ஸ்பெக்டர் அனுஷா பாஷா வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய நபரை தேடி வந்தனர். மேலும் அந்த பகுதியில் இருந்த கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு மேற்கொண்டதில் அவர் புதுச்சேரி திருவள்ளூர் நகரை சேர்ந்த சிவ செல்வசுந்தரம் என்பது தெரியவந்தது. இதனை அடுத்து சிவ செல்வசுந்தரத்தை போலீசார் கைது செய்து செயினை கைப்பற்றியுள்ளனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர்.
புதுச்சேரி ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட குமரகுரு பள்ளத்தில் பொலிவுறு நகர திட்டத்தின் கீழ் சுமார் நாற்பத்தி ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டு வரும் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிகளை முதல்வர் ரங்கசாமி ஆய்வு மேற்கொண்டார்.
ராஜ்பவன் தொகுதிக்கு உட்பட்ட குமரகுரு பள்ளத்தில் பழுதடைந்த நிலையில் இருந்த அடுக்குமாடி குடியிருப்புகளை இடித்துவிட்டு புதுச்சேரி பொலிவுறு நகர திட்டத்தின் கீழ் சுமார் நாற்பத்தி ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் ரூபாய் செலவில் புதிய அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டும் பணி நடந்து வருகிறது. இந்த அடுக்குமாடி குடியிருப்பு இருநூற்றி பதினாறு வீடுகள் பன்னிரண்டு மாடிகளை கொண்டதாக அமைய உள்ளது. இந்த பணிகளை முதல்வர் ரங்கசாமி நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கட்டி முடிக்கப்பட்டு தயார் நிலையில் உள்ள மூன்று மாதிரி வீடுகளை அவர் பார்வையிட்டார். இந்த ஆய்வின் போது பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் மற்றும் தலைமை பொறியாளர் வீரவல்லவன், செயற்பொறியாளர் மாணிக்க வாசகம் மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் உடனிருந்தனர்.
வில்லியனூர் ஆயுஷ் மருத்துவமனையில் சித்த மருத்துவ நாள் விழா அமைச்சர் தேனி ஜெயக்குமார் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா எம்எல்ஏ உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
வில்லியனூர் ஆயுஷ் மருத்துவமனையில் நடந்த சித்த மருத்துவ நாள் விழாவில் அமைச்சர் தேனி ஜெயக்குமார், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி வாழ்த்தி பேசினர். புதுச்சேரி அரசு இந்திய முறை மருத்துவம் மற்றும் வில்லியனூர் ஹோமியோபதி துறை ஆயுஷ் மருத்துவமனை இணைந்து ஏழாவது சித்த மருத்துவ திருநாள் விழாவை ஆயுஷ் மருத்துவமனை வளாகத்தில் நடத்தியது. சித்த மருத்துவ திருநாளை முன்னிட்டு பள்ளி மாணவர்களுக்கு பண்டைய ஞானமும் இன்றைய தீர்வுகளும் என்ற தலைப்பில் பேச்சு போட்டி மற்றும் வினாடி வினா கட்டுரை போட்டிகள் நடத்தப்பட்டு அதில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ் வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் நடந்த இந்த விழாவில் வேளாண் துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார் கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார். தொடர்ந்து மருத்துவமனை வளாகத்தில் அமைக்கப்பட்ட இயற்கை முறை உணவு குறித்த விழிப்புணர்வு கண்காட்சியை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்டோர் திறந்து வைத்து பார்வையிட்டனர். இதில் அகில இந்திய வானொலி நிலையத்தின் இணை இயக்குநர் டாக்டர் சிவகுமார், பள்ளிக் கல்வித்துறை இணை இயக்குநர் அமல்ராஜ் லீமாஸ், இந்திய முறை மருத்துவம் மற்றும் ஹோமியோபதி துறை இயக்குநர் ஸ்ரீதரன், சித்தா பிரிவு தலைவர் டாக்டர் இந்திரா, நெட்டப்பாக்கம் அரசு துவக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர் தனலட்சுமி, ஆசிரியை நித்யா மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன் மற்றும் ஹரிகிருஷ்ணன், கந்தசாமி உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் மறைவையொட்டி புதுச்சேரி கலாம் விதைகளின் விருட்சகம் சமூக இயக்கம் சார்பில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் நூற்றிற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தேமுதிக நிறுவன தலைவரும் தென்னிந்திய நடிகர் சங்க முன்னாள் தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் மறைவினை முன்னிட்டு அவருக்கு பல்வேறு இடங்களில் நினைவேந்தல் நிகழ்வு நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி கலாம் விதைகளின் விருட்சம் சமூக இயக்கம் சார்பில் அதன் நிறுவன தலைவர் ராஜா தலைமையில் கேப்டன் விஜயகாந்திற்கு நினைவேந்தல் நிகழ்ச்சி தமிழ்ச்சங்க வளாகத்தில் நடைபெற்றது. இதில் தேமுதிக மாநில நிர்வாகிகள் உட்பட பல்வேறு சமூக அமைப்புகளை சார்ந்த நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்தின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து சினிமா மற்றும் அரசியலில் கேப்டன் விஜயகாந்தின் மனிதாபிமான செயல்கள், அவர் மக்களுக்கு செய்த பல்வேறு உதவிகள், அவரது நேர்மையான பேச்சு, யதார்த்தமான அரசியல் உட்பட தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் பல்வேறு சிறப்புகள் குறித்து நினைவு கூறப்பட்டது. இதற்கான ஏற்பாடுகளை கலாம் விதைகளின் விருட்சக சமூக இயக்க நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
தேமுதிக தலைவர் விஜயகாந்த் போன்று இனி ஒரு நல்ல தலைவர், நல்ல மனிதர் பிறக்கப் போவதில்லை என்று புதுச்சேரி மாநில செயலாளர் வி பி பி வேலு கண்ணீர் மல்க கூறியுள்ளார்.
தேமுதிக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்த் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் உயிரிழந்தார். இந்நிலையில் புதுச்சேரி மாநில தேமுதிக சார்பில் மாநில செயலாளர் வி பி வேலு தலைமையில் புதுச்சேரி முழுவதுமாக பல்வேறு இடங்களில் கண்ணீர் அஞ்சலி பதாகைகள் வைக்கப்பட்டு மலர் தூவி மாலை அணிவித்து மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடைபெற்றது. அதனை அடுத்து புதுச்சேரி தேமுதிக மாநில செயலாளர் வி பி பி வேலு தலைமையில் மாநில மற்றும் அனைத்து தொகுதி நிர்வாகிகள் தேமுதிக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த சிறப்பு பேருந்துகள் மூலமாக நிறுவன தலைவர் கேப்டன் விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்த சென்னை புறப்பட்டுச் சென்றனர். அங்கு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்திய பின்பு பேசிய புதுச்சேரி மாநில செயலாளர் வேலு, கேப்டன் மறையவில்லை, இன்னும் எங்கள் நினைவுகளிலும் உள்ளத்திலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இனி இவரை போன்ற நல்ல தலைவர், நல்ல மனிதர் பிறக்கப் போவதில்லை. இவரது புகழ் இன்னும் எத்தனை தலைமுறை வந்தாலும் நீடித்து நிலைத்து நிற்கும் என்று கண்ணீர் மல்க தெரிவித்தார்.
உழவர்கரை தொகுதியில் கர்ப்பிணி பெண்கள் பயன்பெறும் வகையில் பயணம் இனிதே எனும் திட்டத்தை துவங்கினார் சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன்.
உழவர்கரை தொகுதியில் கர்ப்பிணி பெண்கள் பயன்பெறும் வகையில் பயணம் இனிதே எனும் திட்டத்தை துவங்கினார் சமூக சேவகர் வழக்கறிஞருமான சசிபாலன். புதுச்சேரி உழவர்கரை தொகுதியில் தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வரும் சமூக சேவகர் வழக்கறிஞர் சசிபாலன் ஏற்கனவே பசியில்லா உழவர்கரை திட்டம் துவங்கி அதை சிறப்பாக செயல்படுத்தி வருகிறார். அதனைத் தொடர்ந்து வருகின்ற புது வருடத்தை முன்னிட்டு மேலும் ஒரு புதிய திட்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்தாண்டு முதல் உழவர்கரை தொகுதியில் உள்ள கர்ப்பிணி பெண்கள் பயன்பெறும் வகையில் பயணம் இனிதே எனும் புதிய திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். பயணம் இனிதே என பெயர் சூட்டப்பட்டுள்ள இந்த திட்டம் உழவர்கரை தொகுதியில் உள்ள அனைத்து கர்ப்பிணி பெண்களுக்கான திட்டம் என்றும், உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த கர்ப்பிணி பெண்கள் மாதந்தோறும் மருத்துவமனைக்கு பரிசோதனைக்கு செல்வதற்கு போக்குவரத்து செலவினை இந்த திட்டத்தின் மூலமாக இலவசமாக பெறலாம். மேலும் தங்களது இல்லங்களில் இருந்து மருத்துவமனை வரை சென்று வர தாங்கள் குறிப்பிட்டுள்ள நம்பரை தொடர்பு கொண்டால் உங்கள் இல்லம் தேடி வந்து உங்களை அழைத்து சென்று மீண்டும் இல்லத்திற்கே கொண்டு வந்து சேர்க்கும் வரையிலான செலவினை இந்த திட்டத்தின் மூலம் நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்றும் தெரிவித்த அவர், உங்கள் வீட்டு சகோதரராக தன்னை ஏற்றுக்கொண்டு உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த ஏழை மற்றும் நடுத்தர குடும்பங்களைச் சேர்ந்த கர்ப்பிணி பெண்கள் இந்த திட்டத்தினை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்த நிகழ்வில் உழவர்கரை தொகுதியைச் சேர்ந்த முக்கிய பொறுப்பாளர்கள், வழக்கறிஞர்கள் உட்பட பலர் உடனிருந்தனர்.
உங்களுக்கான மருத்துவ செலவை எங்களால் ஏதோ முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் குறைக்கணும்னு ஏதோ எங்களோட சின்ன திட்டம் தான் இது. இந்த திட்டத்தை நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிவிக்க தான் நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதை நான் அறிவித்து எல்லாரும் பயன்படுத்திக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
புதுச்சேரி ஆதித்யா வித்யாசிரமம் உறைவிட பள்ளியில் பத்தொன்பதாம் ஆண்டு பள்ளி ஆண்டு விழாவில் மாணவர்களின் கலை நிகழ்வுகள் நடைபெற்றது.
பொறையூர் பகுதியில் அமைந்துள்ள ஆதித்யா வித்யாசிரமம் உறைவிட பள்ளியின் பத்தொன்பதாம் ஆண்டு பள்ளி ஆண்டு விழா பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. முன்னதாக பள்ளியின் நிகழ்வுகளில் சிறப்பு விருந்தினராக பங்கு பெற்ற புதுச்சேரி முதல்வர் ரங்கசாமி அவர்களை பள்ளியின் நிறுவனர் ஆனந்தன் மற்றும் பள்ளியின் தாளாளர் அசோக் ஆனந்தன் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் மாணவர்களின் பெற்றோர்கள் மாணவர்களை வரவேற்று பேசினர். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ வித்ய நாராயண அறக்கட்டளை டிரஸ்டி அனுதா பூனமல்லி மற்றும் ஆர்த்தி ஆனந்தன் உள்ளிட்டோர் முன்னிலையில் பத்தாம் வகுப்பு மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு கடந்த கல்வியாண்டில் வகுப்பு வாரியாக முதல் மதிப்பெண் பெற்ற மாணவர்களையும் அவ்வாறு அதிக மதிப்பெண் பெற்ற மேற்படிப்பை தொடர்வதற்கு புதுச்சேரி அரசு மற்றும் தனியார் கல்லூரிகளில் இடஒதுக்கீடு பெற்றதற்காகவும் மற்றும் சாரணர் சாரணியர் இயக்கம், விளையாட்டுப் போட்டி, தேசிய மாணவர் படை, அறிவியல் கண்காட்சி போன்ற பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கும் பரிசினை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். கல்வியாண்டு விழாவை முன்னிட்டு மாணவர்கள் கலை நிகழ்வுகள், பரதநாட்டியம், பாரம்பரிய கலைகள் போன்ற பல்வேறு திறமைகளை மேடையில் மாணவர்கள் அரங்கேற்றி காண்பித்தனர். இதனை கண்டுகளித்த முதல்வர் ரங்கசாமி மாணவர்களின் திறமைகளை பாராட்டி அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் மாணவர்களை வாழ்த்தி மேடையில் பேசினார். இதில் பள்ளி மாணவர்கள், பெற்றோர்கள், சிறப்பு விருந்தினர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி அரசு சமூக நலத்துறையின் மூலமாக திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு மாதாந்திர நிதி உதவியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார்.
புதுச்சேரி மாநிலம் திருபுவனை தொகுதிக்கு உட்பட்ட சுமார் இருபது பயனாளிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் பரிந்துரையின் பேரில் புதுச்சேரி அரசு சமூக நலத்துறையின் மூலமாக மாற்றுத்திறனாளிகள் மாதந்தோறும் நிதி உதவி பெறுவதற்கான அடையாள அட்டை பயனாளிகளுக்கு மதகடிப்பட்டில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் வழங்கினார். இதில் அவரின் ஆதரவாளர்கள் உட்பட பயனாளர்கள் பலர் பங்கு பெற்றனர்.
புதுச்சேரியில் நம்மாழ்வார் நினைவு அஞ்சலி நிகழ்வில் பொதுமக்களுக்கு நஞ்சில்லா உணவு வழங்குவோம் என விவசாயிகள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர்.
இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாரின் பத்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு மதகடிப்பட்டு பகுதியில் இஐடி பாரி கரும்பு விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழு மற்றும் புதுச்சேரி வேதபுரி இயற்கை விவசாயிகள் சங்கம் இணைந்து அஞ்சலி நிகழ்ச்சியை நடத்தினார். இதில் இஐடி பாரி கரும்பு விவசாயிகள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் முருகையன், பொதுச் செயலாளர் ரவி, பொருளாளர் ஜெயராமன், செயலாளர்கள் ஆதிமூலம் பாஸ்கர், ஜெயகோபி, புதுச்சேரி கூட்டுறவு சர்க்கரை ஆலை எல்லார்பாளையம் தலைவர் ராமமூர்த்தி, செயலாளர் கருணாகரன் மற்றும் புதுச்சேரி வேதபுரி இயற்கை விவசாயிகள் சங்க தலைவர் சுப்பிரமணி, செயலாளர் தங்கவேலு மற்றும் சேகர் உட்பட முப்பதற்கும் மேற்பட்ட விவசாயிகள் கலந்து கொண்டு நம்மாழ்வாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து விவசாயிகள் அனைவரும் நஞ்சு இல்லாத இயற்கையான முறையில் விவசாயம் செய்வோம் என்ற உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர்.
புதுச்சேரி கம்பன் நகரில் உள்ள ஹார்ட்ஃபுல்னஸ் யோகா மற்றும் தியான மையத்தின் சார்பில் நடைபெற்ற எட்டு நாள் யோகா மகோற்சவம் நிகழ்வு நிறைவு பெற்றது.
புதுச்சேரி கம்பன் நகரில் உள்ள ஹார்ட்ஃபுல்னஸ் யோகா மற்றும் தியான மையத்தில் டிசம்பர் இருபத்தி மூன்று முதல் முப்பதாம் தேதி வரை எட்டு நாட்கள் நடைபெற்ற யோகா மகோற்சவம் சிறப்பாக நிறைவுற்றது. இதில் ஓய்வு நிலை மற்றும் மன அமைதி அளிக்கும் தியானம், இலகுத்தன்மை உணர உதவும் சுத்திகரிப்பு செயல்முறை, இதயத்தோடு ஒன்றிணைந்து உள்முக மாற்றத்திற்கு வழிவகுக்கும் பயிற்சிகள் மற்றும் உடல்நலம், சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம், படபடப்பு, எடை குறைப்பு, ஆர்த்தோ ஆகிய நோய்களிலிருந்து விடுபட யோகா பயிற்சியின் மூலமாக தீர்வு கிடைக்கின்றது. இந்த யோகா முறைகள் இலவசமாக கற்றுக் கொடுக்கப்பட்டது. இதற்கு உழவர்கரை சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன் தலைமை தாங்க ஹார்ட்ஃபுல்னஸ் பொதுமக்களின் நலனுக்காக இலவச யோகா மற்றும் தியான பயிற்சி அளித்து சிறப்பாக சேவை செய்வதை உளமாற பாராட்டினார். புதிதாக யோகா மற்றும் தியான பயிற்சி பெற்ற நூற்றி எழுபதற்கும் மேற்பட்ட பங்கேற்பாளர்களுக்கு அப்பொழுது அவர் வாழ்த்துக்களை தெரிவித்தார். இன்றைய வாழ்க்கை சூழலுக்கு இவ்வகையான பயிற்சிகள் மன அமைதிக்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் இன்றியமையாதது என்று வலியுறுத்தினார். இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக மகாதேவன், சைனிக் நலத்துறை இயக்குநர் சதீஷ்குமார், மாநில என் எஸ் எஸ் அதிகாரி ஜீவானந்தம், ஓய்வு பெற்ற சைனிக் நலத்துறை கண்காணிப்பாளர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் ஹார்ட்ஃபுல்னஸ் மண்டல ஒருங்கிணைப்பாளர் சித்தானந்தம் வரவேற்புரையாற்ற விழாவின் தலைமை விருந்தினரான ஓய்வு பெற்ற விமானப்படை அதிகாரி வினேந்திரன், ஹார்ட்ஃபுல்னஸ் பயிற்சியாளர்கள் ராஜசேகர், சக்தி மற்றும் சுதாகர் உள்ளிட்டோர் பொன்னாடை அணிவித்து புத்தகங்களை பரிசளித்து கௌரவித்தனர். மையத்தின் செயல்பாடுகள் குறித்து ராஜேந்திரன் விளக்க உரையாற்றினார். பயிற்சியாளர் பெரியாண்டி அறிமுக உரை நிகழ்த்தினார். டாக்டர் பிரஹன்குமார் அனைவருக்கும் ஹார்ட்ஃபுல்னஸ் ஓய்வு நிலை மற்றும் தியான பயிற்சியை அளித்தார். மைய ஒருங்கிணைப்பாளர் பத்மபிரியா நன்றி உரையாற்றிய இந்த விழாவில் பயிற்சியாளர் செல்வி ஹரிணி விழாவை தொகுத்து வழங்கினார். விழாவிற்கான ஏற்பாடுகளை மைய தன்னார்வலர்கள் செய்திருந்தனர். ஹார்ட்ஃபுல்னஸ் நிறுவனம் நூற்றி அறுபதற்கும் மேற்பட்ட நாடுகளில் உலகளாவிய இருப்பை கொண்ட ஒரு லாப நோக்கமற்ற அமைப்பாகும். இது உலகளாவில் மதசார்பற்ற எளிய தியான நடைமுறைகள், சுய வளர்ச்சி மற்றும் ஆரோக்கிய வழிகாட்டுதல்களை இலவசமாக வழங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
சுனாமி பத்தொன்பதாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பம்பாக்கீரப்பாளையம் மீனவர்களுக்கு சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான வலைகள் மற்றும் மீன்பிடி சாதனங்களை பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி வழங்கினார்.
அரியாக்குப்பம் தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி ஏழை எளிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார். மேலும் இளைஞர்களை நல்வழிப்படுத்தவும் அவர்களை ஊக்குவிக்கும் வகையில் விளையாட்டுப் பொருட்கள் மற்றும் படிப்பதற்கு தேவையான நோட்டு புத்தகங்களை இலவசமாக வழங்கி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரியில் பத்தொன்பதாம் ஆண்டு சுனாமி நினைவு தினத்தை முன்னிட்டு பம்பாக்கீரப்பாளையம் மீனவர்களுக்கு மீன்பிடி வலை மற்றும் மீன்பிடி சாதனங்கள் வழங்கும் நிகழ்ச்சி மெரினா கடற்கரை பகுதியில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட அரியாங்குப்பம் தொகுதி பாஜக பிரமுகர் விக்கி என்கிற ராஜகணபதி சுமார் ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான மீன்பிடி வலைகள் மற்றும் மீன்பிடி சாதனங்களை மீனவர்களுக்கு வழங்கினார். இதில் பம்பா கீரப்பாளையத்தை சேர்ந்த மீனவர்கள், பாஜக பிரமுகர்கள் திரளானோர் பங்கு பெற்றனர்.
ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் ஆதிதிராவிடர் நலத்துறை மேம்பாட்டுக் கழகத்தில் பணிபுரிந்து வந்த கண்காணிப்பு பொறியாளர் பிரபாகரனுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா நடைபெற்றது.
புதுச்சேரி அரசு ஆதி திராவிட நலத்துறை மேம்பாட்டுக் கழகத்தில் பணியாற்றி வந்த பிரபாகரனுக்கு பணி நிறைவு பாராட்டு விழா கடற்கரை சாலையில் உள்ள அம்பேத்கர் மணிமண்டபத்தில் நடைபெற்றது. ஆதி திராவிட நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் பல்வேறு அரசு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் திரளானோர் கலந்து கொண்டு பிரபாகரனுக்கு சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து விழாவில் பேசிய இயக்குநர் இளங்கோவன், ஆளுநர் மாளிகை, பொதுப்பணித்துறை, பல் மருத்துவக் கல்லூரி உட்பட பல்வேறு அரசு துறைகளில் முப்பத்தி ஏழு ஆண்டுகளாக நேர்மையாகவும் திறம்படவும் செயல்பட்டு அனைவரது நன்மதிப்பையும் பிரபாகரன் பெற்றுள்ளதாக புகழாரம் சூட்டினார். மேலும் பணிக்கு மட்டும்தான் ஓய்வு கிடைத்துள்ளது, வயதுக்கு அல்ல என்ற இயக்குநர் இன்னும் பல்வேறு சாதனைகளை பிரபாகரன் படைக்க வேண்டும் என்றும் வாழ்த்தி பேசினார். இதில் ஆதி திராவிட நலத்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் பல்வேறு அரசு துறைகளைச் சேர்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி வணிகர் கூட்டமைப்பு இணைப்பில் உள்ள கூடப்பாக்கம் வியாபாரிகள் சங்கத்தின் சார்பில் எழுதுகோள் மற்றும் காலண்டர் வணிகர்களுக்கு சங்கத்தின் நிர்வாகிகள் வழங்கினார்கள்.
கூடப்பாக்கம் வியாபாரிகள் சங்கத்தில் உள்ள வணிகர்கள் அரசு மற்றும் தனியார் வங்கி, மருத்துவமனை போன்ற பல்வேறு இடங்களில் எழுதுகோள் மற்றும் காலண்டரை மூத்த வியாபாரி செல்வராஜ், சங்க ஆலோசகர் சுந்தரமூர்த்தி, கௌரவ தலைவர் வெங்கடேசன், தலைவர் சிவசங்கரன், செயலாளர் முருகன், பொருளாளர் அருள், துணைத் தலைவர் செந்தில்குமார் மற்றும் துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, துணை பொருளாளர் ரமேஷ், செயற்குழு உறுப்பினர் தனுஷ் மற்றும் சங்கத்தின் உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து காலண்டர் மற்றும் எழுதுகோலை வழங்கி அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியின் போது கூடப்பாக்கம் வியாபாரிகள் சங்கத்தின் நிர்வாகிகள் ஏராளமானோர் உடனிருந்தனர்.
புதுச்சேரி கொத்தபுரி நத்தத்தில் இயங்கி வரும் கே வி எம் ஆராய்ச்சி ஆய்வகத்தில் புதிதாக ஆயுர்வேதா கால்நடை தயாரிப்புகளின் மிருகா ஆயுர்வேதா பிரிவு துவங்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி கொத்தவரி நத்தம் பகுதியில் செயல்பட்டு வரும் ஆயுர்வேதா தயாரிப்புகளை உற்பத்தி செய்து ஏற்றுமதி செய்து வரும் கே வி எம் ஆராய்ச்சி ஆய்வகத்தில் அதன் நிறுவனர் ஸ்ரீ மதுசூதனன் டாம்லேவின் வழிகாட்டுதலின்படி புதிதாக ஆயுர்வேத கால்நடை தயாரிப்புகளின் மிருகா ஆயுர்வேத பிரிவை துவங்கப்பட்டது. அவரது சகோதரர் மறைந்த டாக்டர் மனோகர் டாம்லே நினைவாக இந்த துறை துவங்கப்பட்டுள்ளது. இதில் சிறப்பு விருந்தினராக ராஜீவ்காந்தி கால்நடை கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் ஓய்வு பெற்ற நுண்ணுயிரியல் துறை பேராசிரியர் மருத்துவர் அந்தோணி பிரபாகர், தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்தின் கால்நடை அறிவியல் முதுகலை நிறுவன பேராசிரியர் டாக்டர் வெங்கடபாடி உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கூட்டத்தில் உரை நிகழ்த்திய டாக்டர் அந்தோணி பிரபாகர் நுண்ணுயிர் எதிர்ப்பிகள் கால்நடைகள் மற்றும் வளர்ப்பு செல்ல பிராணிகளை எவ்வாறு பாதித்துள்ளன என்பது குறித்து தனது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார். மேலும் நுண்ணுயிர் எதிர்ப்பிகளின் அதிகப்படியான பயன்பாடு காரணமாக நாயின் ஆட்காலம் எவ்வாறு குறைந்துள்ளது என்பதை குறிப்பிட்டார். இதில் கே வி எம் ஆராய்ச்சி ஆய்வகங்களின் தலைமை நிர்வாக அதிகாரி சுஷ்ரித் படே மற்றும் கே வி எம் ஆராய்ச்சி ஆய்வகங்களின் ஜி எம் அவந்தி பாதே, ஜிப்மர் நோயியல் துறை முதுநிலை பேராசிரியர் டாக்டர் பாவனா படே மற்றும் டெரா பார்மாசிட்டிகல்ஸ் நிறுவனர் இயக்குநர் டாக்டர் தொல்காப்பியன் ஹரிஹரன், இயற்கை விவசாயி தங்கவேல் உட்பட நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் அரியாங்குப்பம் தொகுதியில் அதிமுக சார்பில் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் கோ தமிழ்வேந்தன் தலைமையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காலண்டர் வழங்கப்பட்டது.
அரியாங்குப்பம் தொகுதியில் அதிமுக சார்பில் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தன் தலைமையில் ஐந்தாயிரம் பேருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான காலண்டர் வழங்கப்பட்டது. புதுச்சேரி அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் அறிவுறுத்தலின்படி தொகுதி முழுவதுமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அதிமுக சார்பில் காலண்டர் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அக்கட்சியின் இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தன் தலைமையில் அரியாங்குப்பம் தொகுதி மக்களுக்கு இலவச காலண்டர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அரியாங்குப்பம் பிரம்மன் சிலை அருகே அக்கட்சி நிர்வாகிகளுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான காலண்டரை வழங்கினார். தொடர்ந்து தொகுதி முழுவதுமாக உள்ள கடைகள் மற்றும் மக்கள் என ஐந்தாயிரம் நபர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான காலண்டரை வழங்கினார். இதில் மாநில துணை செயலாளர் சேரன், பொதுக்குழு உறுப்பினர் பாலன், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பாண்டுரங்கன், இணை செயலாளர் சுந்தரமூர்த்தி, துணை செயலாளர் கணபதி, அண்ணா தொழிற்சங்க தலைவர் பரசுராமன், சிறப்பு அழைப்பாளர்கள் சம்பத், சின்னதுரை, ஹரி மற்றும் மணவாளன், நிர்வாகிகள் பரசுராமன், சக்திவேல், முருகன் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் உட்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரியில் நடைபெற்ற சக்தி சங்கமம் மகளிர் மாநாட்டில் வரவேற்பு குழு தலைவராக பவானி ரவிக்குமார், பொதுச் செயலாளராக ஜெயலட்சுமி, ஒருங்கிணைப்பாளராக ஜெயந்தியும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர்.
சக்தி சங்கமம் மகளிர் மாநாடு வருகின்ற பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஐயங்குட்டிப்பாளையம் விவேகானந்தா வித்யாலயா பள்ளியில் நடைபெறவுள்ளதாக சக்தி சங்கமம் மகளிர் மாநாட்டு குழுவினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர்கள், சமர்ப்பண சேவை மையம் அறக்கட்டளை மற்றும் மகளிர் ஒருங்கிணைப்பு குழு இணைந்து நடத்தும் சக்தி சங்கமம் மகளிர் மாநாடு பெண்களுக்கு பெண்களால் பெண்களின் மாநாடாக நடைபெறவுள்ளது என்றும், நாடு முழுவதும் இருநூற்றி இருபது மாநாடுகள் நடைபெற்றுள்ளது என்றும், மூன்று லட்சத்திற்கும் அதிகமான பெண்கள் இந்த மாநாடுகளில் கலந்து கொண்டுள்ளனர் என்றும், தமிழ்நாட்டில் பல பகுதிகளில் நடந்த மாநாடுகளில் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளதாகவும் தெரிவித்தனர். மேலும் பாரதத்தில் பெண்மை பற்றிய கண்ணோட்டம், பெண்களின் சவால்களும் தீர்வுகளும் மற்றும் பாரதத்தின் வளர்ச்சியில் பெண்கள் பங்கு என்ற தலைப்புகளில் கலந்துரையாடல் மற்றும் சொற்பொழிவுகள் நடைபெறவுள்ளதாக கூறிய அவர்கள், புதுச்சேரியில் நடைபெற்றுள்ள மாநாட்டின் வரவேற்பு குழு சந்திப்பு ஹோட்டல் கிரீன் பேலஸில் முன்னதாக நடைபெற்றது. பல்வேறு துறைகளை சார்ந்த அறுபதற்கும் மேற்பட்ட தாய்மார்கள் இதில் பங்கெடுத்தனர். வரவேற்பு குழு தலைவராக பவானி மற்றும் திருமதி பவானி ரவிக்குமார், வரவேற்பு குழு பொதுச் செயலாளராக ஜெயலட்சுமி, வரவேற்பு குழு ஒருங்கிணைப்பாளராக ஜெயந்தி உள்ளிட்டோர் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளனர். இதில் சக்தி சங்கமம் மகளிர் மாநாடு வரக்கூடிய பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி ஐயங்குட்டிப்பாளையம் விவேகானந்தா வித்யாலயா பள்ளியில் நடைபெற உள்ளது என்றும், இதில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்டோர் மற்றும் கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், பாண்டிச்சேரி பகுதியிலிருந்து கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர்.
புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதியின் சார்பில் காந்தி நகரில் உள்ள தொழிலாளர் நலத்துறை அலுவலகம் அருகே இயற்கை வேளாண் விஞ்ஞானி கோ நம்மாழ்வாரின் பத்தாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது.
புதுச்சேரி நாம் தமிழர் கட்சி தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதியின் சார்பில் காந்தி நகர் தொழிலாளர் நலத்துறை அலுவலகம் அருகே இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார் அவர்களின் பத்தாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றது. விவசாயம் என்பது வியாபாரம் அல்ல, விவசாயம் என்பது நம் வாழ்வியல் என்பதனை நமக்கு உணர்த்தியவர் இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வார். இவரின் பத்தாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நாம் தமிழர் கட்சியின் தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதியில் காந்தி நகர் தொழிலாளர் நலத்துறை அலுவலகம் அருகே நடைபெற்றது. இதில் நாம் தமிழர் கட்சியின் தட்டாஞ்சாவடி சட்டமன்ற தொகுதி நிர்வாகிகள் ராஜ்குமார், தேவா, சங்கர் உள்ளிட்டோர் ஏற்பாடுகளை செய்திருந்தனர். இதில் தமிழ் தேசிய பேரியக்க மாநில செயலாளர் வேல்சாமி, உலக தமிழ் கழக மாநில தலைவர் தமிழழகன், தமிழர் களம் மாநில செயலாளர் அழகர் மற்றும் புதுவை தமிழ் நெஞ்சன், நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள் இளங்கோவன், ரமேஷ், மணிபாரதி, சந்துரு, சுந்தர், ராஜ்கமல், கற்பகவல்லி, கார்த்திகேயன், திருபுவனை ஜெயக்குமார், ஈட்டன் பாஸ்கர், கோரிமேடு செந்தில் மற்றும் எம் ஆர் எஃப் தொழிலாளர் வீரமணி உள்ளிட்டோர் பங்கேற்று இயற்கை வேளாண் விஞ்ஞானி நம்மாழ்வாரின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி புகழ் வணக்கம் செலுத்தினார்கள்.
மீண்டும் முக்கிய செய்திகள்.
புத்தாண்டு தொடர் விடுமுறையை முன்னிட்டு மின் விளக்குகளில் ஜொலிக்கும் விடுதிகள். அனைத்து அறைகளும் நிரம்பிவிட்ட நிலையில் இசை மற்றும் கேளிக்கை நிகழ்வுகளுக்கு ஏற்பாடு. கடற்கரை சாலையில் வாகனங்கள் செல்ல தடை. நாளை மாலை இரண்டு மணி முதல் திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி வரை மூடப்பட்ட கடற்கரை சாலைகள். தங்க புதையல் காசு இருப்பதாக கூறி பஞ்சர் ஒட்டும் தொழிலாளியிடம் பண மோசடி. தந்தை மகன் உட்பட ஆறு பேரை கைது செய்த போலீசார் போலி தங்க காசுகளை பறிமுதல். மூதாட்டியிடம் மூன்று சவரன் செயினை பறித்துச் சென்ற வாலிபர். திருவள்ளுவர் நகரை சேர்ந்தவரை கைது செய்த போலீசார் மூதாட்டியின் நகையை மீட்பு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.